ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம், நான் உன்னை விடுவிப்பேன். இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆண்டவர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அவர் நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயுடைய வாழ்க்கையிலே பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் அவள் ஒரு முடிவுக்கு வந்தால், இந்த விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தன் ஆஸ்தியெல்லாம் வைத்திருக்க செலவு பண்ணியும் அவளுக்கு விடுதலை இல்லை. ஆனால் ஒரு காரியத்தை அறிந்து கொண்டால், விடுவிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் வஸ்திரத்தை நான் தொடுவேன் என்றால் நான் விடுதலை ஆவேன் என்று சொல்லி போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்ட பொழுது அவர்கள் உடனே விடுதலையானதை நாம் பார்க்கிறோம். அதே விடுதலை கொடுக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் மத்தியிலே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் நாமத்து நிமித்தம் எங்கே ரெண்டு மூன்று பேர் கூடி வருகிறார்களோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னால் அவர் நிச்சயமாகவே அவர் விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை நீங்கள் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், கடன் பாரத்தோடு வேதனையோடு இருக்கலாம். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு உண்மையுள்ளதாக இருக்கிறது. இங்கே ஒரு நிபந்தனை சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை நோக்கி கூப்பிடு. ஒருவேளை ஆபத்து காலமாக இருக்கலாம். அந்த ஆபத்து காலமாக இருந்தாலும் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று அவர் சொன்ன வார்த்தை அது மிகவும் வல்லமையுள்ள வார்த்தை. அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் விடுதலை தர ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கூப்பிட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க போறீர்கள். எனவேதான் ஆண்டவராய் இயேசு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்தார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லிக் கொடுத்தார். பரலோகத்திலே நல்ல ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய தேவன் அவர் ஜெபத்தை கேட்கிற ஒரு அற்புதத்தின் தேவன். இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை நான் சொல்ல முடியும், அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை நீங்கள் விசுவாசிங்கள். அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இரக்கங்களின் பிதாவாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். இரக்கங்களின் பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நல்ல ஒரு காரியம் பாருங்கள். நீங்கள் ஏன் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றால், அவர் நம்முடைய தேவன் கொடூரமான தேவன் அல்ல, கண்டிக்கிற தேவன் தான். ஆனால் அன்புள்ள தேவனாயிருக்கிறார். அதை விட இரக்கங்களின் தேவனாயிருக்கிறார். தன்னை அவர் அறிமுகம் செய்யும் பொழுது மோசேக்கு சொல்லுகிறார், நான் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் உள்ள தேவன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இரக்கம் அவரிடத்தில் ஏராளமாக இருக்கிறது. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ள தேவனாய் இருக்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எந்த விதமான நெருக்கடியில இருந்தாலும் விடுவிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் அங்கே தானியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறான், அங்கே ஜனங்கள் சிறையிருப்பில் இருக்கும் பொழுது அவன் ஜெபிக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறான். அந்த வசனம் என்னை மிகவும் அதிகமாய் தொட்டது. தானியேல் ஒன்பது பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல ஆண்டவரே என்று ஜெபிக்கிறான். எங்கள் நீதிகளை நம்பி உங்களிடம் ஜெபிக்க வரவில்லை, மிகுந்த இரக்கங்களை நம்பி நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். அநேக விண்ணப்பங்கள் இருக்கலாம், ஆனால் நீதியை நம்பி அல்ல. அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினாலாம் வசனம் வரை, இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். இந்த பரிசேயன் அவன் நீதியை நம்பி ஜெபிக்கிறவனாய் இருந்தான். இந்த பரிசேயன் நின்று ஜெபிக்கிறான், தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராதபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இவனுக்குள்ளே நாம் பார்க்கிறோம், தன் நீதியை நம்பி ஜெபிக்க வந்திருக்கிறான். அவன் சொல்லுகிறான், வாரத்தில் ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன் சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, என் சம்பாத்தியத்தை எல்லாம் தசமாவும் தருகிறேன் என்று சொல்லுகிறான். இப்படி தனக்குள்ளே தன் நீதியை நம்பி அவன் ஜெபித்தான். ஆனால் இவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவே இல்லை. இன்னைக்கு அநேகர் பாருங்கள், தங்கள் நீதிகளை நம்பி ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலை அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாய் இருக்கிற என்மேல் கிருபையாயிரும் என்றான். ஆண்டவராய் இயேசு சொன்னார், அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று சொன்னார். பாருங்கள், யாருடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்றால் ஆயக்காரனின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஏனென்றால் இந்த ஆயக்காரன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அந்த இரக்கத்தை அவன் நம்பியிருந்தான். இன்னைக்கு உங்களுடைய இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய நீதியை நம்பி நீங்கள் ஜெபிக்க முடியாது. நீங்கள் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீதியை நம்பி நான் அப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று அப்படி இல்லை, நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தேன், இதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன், அவருடைய இரக்கங்களை நம்பி நீங்கள் ஜெபிக்க வரவில்லை என்றால் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவர் இரக்கங்களின் பிதாவாயிருக்கிறார். எனவேதான் ஒரு இடத்துல நாம் பார்க்கிறோம், ஒரு பத்து குஷ்டரோகிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கொடுமையான வியாதியின் மத்தியிலும் அவர்கள் பட்டணத்திலும் ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் வந்து இயேசுவை பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார்கள். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அவர்கள் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், அங்கே ஆச்சரியமான ஒரு காரியம், இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு ஐயரே எங்களுக்கு என்ன செய்யும், இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை நம்பினார்கள். ஏனென்றால் பிதா எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதை காட்டுவதற்கு தான் இயேசு மனிதனாக இந்த உலகத்தில் இருந்தார். அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டது, என்னை கண்டவர்கள் பிதாவை கண்டான் என்று வேதம் ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பிதாவின் தற்சொரூபமாயிருக்கிறார். அவர் அவரிடத்தில் உள்ள அந்த இரக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தேவன் எவ்வளவு இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இதை நம்பிதான் இந்த பத்து குஷ்டரோகிகள் வந்து நிற்கிறார்கள். ஏனென்றால் ஒருவேளை அவர்கள் பட்டணத்துக்குள்ளே வருவார்கள் என்றால் கல்லெறிந்து கொன்று விடுவார்கள். ஆனால் எதை நம்பி வந்தார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையிலும் எங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வார், அவர் அப்படியே எங்களை மன்னிப்பார். எங்களை எங்களுடைய வாழ்க்கையை ஒருவேளை உலகம் அவர்களை பார்த்து சபிக்கப்பட்டவர் என்று சொல்லியிருக்கலாம், உலகம் ஆகாதவர் என்று தள்ளியிருக்கலாம், உலகம் அவர்களை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் இயேசு எங்களை புறக்கணிக்க மாட்டார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய இரக்கத்தை நம்பி வந்தார்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உலகம் உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம், நீ சபிக்கப்பட்டவன், நீ ஆகாதவன், ஒன்றுக்கும் ஆகாதவன், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லியிருக்கலாம். ஒருவேளை உனக்கு வியாதி சுகமாகாது என்று சொல்லியிருக்கலாம், உனக்கு இந்த நன்மையும் வராது என்று சொல்லியிருக்கலாம், எல்லாம் உனது தலை விதி என்று சொல்லியிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய இரக்கங்களை நம்பி நீங்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது இவர்கள் சொன்னார்கள், இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று ஜெபித்தார்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் போய் ஆசாரியனுக்கு காண்பீங்கள் என்று சொன்னார். அவள் புறப்பட்டு போகும் விசுவாசித்து அவள் போகிற வழியிலே சுகமானாள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இரக்கங்களை நம்பி வருகிற உங்களுக்கு இயேசு தம்முடைய வார்த்தைகளை அவர் அனுப்பி தந்து அவர் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். என் வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே நீதியை நம்பி அல்ல, இரக்கத்தை நம்பி நீங்கள் ஜெபிக்க வாருங்கள். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் சொன்ன ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இரக்கங்களை நம்பி வந்த கானானிய ஸ்திரீ தன் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டாள். ஆண்டவரே, என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள், அவளை நீர் சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவர் இரக்கப்பட்டு சொன்னார், நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவது. இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவது. கர்த்தர் உனக்கு அற்புதங்களை ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார். எப்படி என்றால் இறங்குகிற தேவனாலே ஆகும். மார்க் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது. அங்கே ஒரு மனுஷனை நாம் பார்க்கிறோம். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் ஆண்டவருடைய இரக்கத்தை நம்பி அவன் கூப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தான் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். யார் கூப்பிட முடியும் என்றால் நம்முடைய தேவன். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் பரலோகத்திலே. அவர் இரக்கம் உள்ளவர் என்பதை நீங்கள் நம்பினால்தான் கூப்பிட முடியும். எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான். ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், எல்லாரும் அதட்டினாங்க, முன்னும் அதிகமாக என்ன செய்தான், கூப்பிட தொடங்கினான். நடந்த காரியம் என்னவென்றால், இயேசு அவனை அழைத்து, உனக்கு என்ன செய்யணும்ப்பா, என்ன வேணும் கேட்ட பொழுது நான் பார்வை அடைய வேண்டும் என்று கேட்டான். அப்பொழுது அவன் கேட்டுக்கொண்டபடியே ஆண்டவர் அவனுக்கு அற்புதங்களை செய்தார், பார்வை அடைந்தான். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு புதிய வெளிச்சத்தை உங்களுக்கு காணும்படி கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஓ, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகும், எல்லாம் புதிதாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், நினிவேயை கர்த்தர் அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் அந்த நினிவே ஜனங்களுக்கு போய் யோனா தீர்க்கதரிசி போய் சொல்லுகிறான், இன்னும் நாற்பது நாட்களிலே இந்த பட்டணம் கவிழ்க்கப்படும் என்று சொல்லும் பொழுது இந்த நினிவே ஜனங்கள் எல்லாரும் மனம் திரும்பி ஆண்டவர் நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் இரக்கம் செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை ஆண்டவருக்கு விரோதமாய் நீங்கள் பாவம் செய்திருந்தாலும், கர்த்தரை விட்டு தூரமாய் போயிருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் திரும்புகிறவர்களுக்கு தேவன் இரக்கத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என் பாவங்களை மன்னியும். எப்படி கெட்டகுமாரன் திரும்பி வந்து பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்து என்று சொல்லும் பொழுது இறங்கி தகப்பன் அவனுக்கு மறுபடியும் புது வஸ்திரங்களை கொடுத்தது போல இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு புதிய வஸ்திரத்தை கர்த்தர் கொடுப்பார், புதிய மோதிரத்தை கர்த்தர் கொடுப்பார், புதிய அதிகாரத்தை கொடுப்பார், புதிய ஊழியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏனென்றால் உங்களை கர்த்தர் நேசிக்கிறார், இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். உங்களை ஆண்டவர் தாயின் கருவிலே இருக்கும் பொழுதே கண்ட தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே அவருடைய இரக்கங்களை நம்பி உங்களுடைய நீதி அல்ல, நம்முடைய வேதம் சொல்கிறது, நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை நம்பி நீங்கள் ஜெபிக்க வருவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அவர் எனக்கு இரக்கம் செய்வார். ஏன் இரக்கம் செய்கிறார் என்றால் நீங்கள் வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறீர்கள். வேதம் சொல்கிறது, அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். யோவான் ஒன்னு பன்னிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிறீர்களோ, இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த உலகத்தில் வந்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிக்கிறீர்களோ, என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே மரித்தார், என்னுடைய நோய்களுக்காக சிலுவையிலே மரித்திருக்கிறார், ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அத்தனை பேர்களும் நீங்கள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறீர்கள். எப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் பிரஜாதிகளுக்கு வருகிறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று கலாத்தியர் மூணு இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இதை விசுவாசிங்கள். நான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாயிருக்கிறேன், எனவே எனக்கு இரக்கத்தை கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே, எனக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. வாக்குத்தத்தம், ஆபிரகாமின் வாக்குத்தத்தம் எனக்கு சொந்தமாகட்டும். உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் சொல்கிற இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். இயேசுவை விசுவாசிங்கள்.
இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். இப்பொழுது ஜெபம் பண்ணும் பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே விடுதலை இல்லாதபடி ஆண்டவரை, ஒருவேளை தங்களுடைய நீதியை நம்பி, ஐயோ நாங்கள் சரியில்லாமல் இருக்கிறோம், நாங்கள் குற்றமுள்ளவர்களாக இருக்கிறோம், பாவிகளாக இருக்கிறோம், ஒருவேளை நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, தானியேல் சொன்னது போல எங்கள் நீதியை அல்ல உம்முடைய இரக்கத்தை நம்பியே நாங்கள் உம்மிடத்தில் வந்திருக்கிறோம் என்று சொன்னது போல, இன்னைக்கு யாரெல்லாம் ஆண்டவரே இரக்கத்தை நம்பி ஜெபிக்க வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. இந்த பத்து குஷ்டரோகிகளுக்கு உதவி செய்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, பாவியாயிருந்த ஆயக்காரனை நீதிமானாய் மாற்றினவரே, உம்முடைய இரக்கத்தின்படி கர்த்தர் ஆண்டவரே அற்புதங்களை செய்தீர் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே, பர்திமேயு குருடன் இரக்கத்தை நம்பி கூப்பிட்ட பொழுது அவனுக்கு உதவி செய்தீரே. அதே இரக்கத்தை இப்பொழுது யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய கிருபையின் கரம் ஒவ்வொரு மேல் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.